வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
பத்ம பூஷன் கேப்டன் அவர்கள் இரு வித்தியாசமான வேடங்களில் நடித்த தவசி திரைப்படத்தை பத்தியும், தவசி படத்தோட கன்னட ரீமேக் ரவிச்சந்திரன் அவர்கள் நடித்த mallikarjuna திரைப்படத்தை பத்தியும் தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆச்சு.
இந்த தவசி படத்துல அந்த ஊர்ல யார் தப்பு செஞ்சாலும் பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்ற பஞ்சாயத்து தலைவர் கதாபாத்திரத்துல கேப்டன் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அதாவது தந்தை மகன் இரு வித்தியாசமான கதாபாத்திரத்துல கேப்டன் அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. மகனுடைய கதாபாத்திரத்தோட பெயர் பூபதி. இந்த தவசி படத்தை ஜெயபிரகாஷ் வி ஞானவேல் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க.
இந்த படத்துக்கு இயக்கம் திரைக்கதை கே ஆர் உதயசங்கர் அவர்கள் பண்ணியிருப்பாரு.
அதே மாதிரி இந்த படத்துக்கு ஸ்டோரி சின்னி கிருஷ்ணா அவர்கள் எழுதியிருப்பாரு. இந்த படத்துக்கு இசை வித்யாசாகர் அவர்கள் இசையமைச்சிருப்பாரு. அதாவது இந்த படத்துல ஏலே இமயமலை இந்த பாடல், அதே மாதிரி தந்தன தந்தன தை மாசம், இந்த இரண்டு பாடல்களும் இந்த படத்துல எல்லா சரௌண்டிங்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனத்துக்கு அப்புறம் கூட இந்த இரண்டு பாடல்களும் இப்போ எல்லா இடத்துலையுமே ஒழிச்சிட்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த படத்தில் இந்த இரண்டு பாடல்கள் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இந்த தவசி படத்தோட கதையை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா இந்த படத்தை பார்க்காதவங்க நிச்சயமா யாரும் இருந்திருக்க முடியாது. இந்த படத்துல தந்தை மகன் என இரு வித்தியாசமான வேடங்களில் ஒவ்வொரு காட்சிகளிலும் கேப்டன் அவர்களோட நடிப்பு வெவ்வேறு கதாபாத்திரத்தில் நடிக்கிற மாதிரி தான் அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். கேப்டன் அவர்களுக்கு அடுத்து இந்த திரைப்படத்தில் வில்லனா நடிச்சிருக்கிற சங்கர பாண்டியன் கதாபாத்திரத்தில் நாசர் அவர்களோட நடிப்பு கேப்டன் அவர்களுக்கு யூக்குலா நாசர் அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும்.
இந்த தவசி திரைப்படம் செட்டிலையும் சரி மப்ஷெல்லையும் சரி எல்லா சரௌண்டிங்லேயும் இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக கேப்டன் அவர்களோட கேரியரில் அமைஞ்சுது. அது மட்டும் இல்லை, எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு குடும்ப திரைப்படமாக தான் இந்த தவசி திரைப்படம் இருந்தது. இப்போ இந்த தவசி திரைப்படத்தில் கேப்டன் அவர்களோட நடிப்பு ஒவ்வொரு காட்சிகள்லையும் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு இப்போ இந்த காணொலியில் நம்ம சொல்லியிருக்கோம். இதே இந்த தவசி திரைப்படத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரீமேக் பண்ணி கன்னடத்தில் ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த படத்தை அவர் நடித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கன்னடத்தில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை எஸ் தினேஷ் காந்தி அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். முரளி மோகன் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கு இசை எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைச்சிருப்பார்.
அதே மாதிரி தமிழ்லையும் இந்த திரைப்படத்தை தவசிங்கிற பேர்லேயே தமிழில் மொழி மாற்றம் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த mallikarjuna படத்தில் கேப்டன் அவர்களை மாதிரியே இரு வேடங்களில் ரவிச்சந்திரன் அவர்கள் நடிச்சாரா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேப்டன் அவர்களோட நடிப்பை பத்து பெர்சன்ட் கூட நடிகர் ரவிச்சந்திரன் அவர்களால் இந்த mallikarjuna, அதாவது தவசி படத்தோட ரீமேக் படத்தில் அவரால் கொண்டு வர முடியல. இந்த தவசி படத்தில் தந்தை மகன் என இரு வித்தியாசமான வேடங்களில் கேப்டன் அவர்கள் தவசி கதாபாத்திரத்தில் அமைதியாகவும் நடிச்சிருப்பார், சில சீனில் ஆக்ரோஷமாகவும் நடிச்சிருப்பார். அதே மாதிரி மகன் பூபதி கதாபாத்திரத்தில் ஃபர்ஸ்ட் ஹாப்பில் வடிவேல் கூட காமெடியாகவும் நடிச்சிருப்பார். செகண்ட் ஹாப்பில் அவருடைய அமைதியான நடிப்பை இந்த படத்தில் கேப்டன் அவர்கள் வெளிப்படுத்தியிருப்பார். ஏன்னா கேப்டன் அவர்களோட நடிப்பு எல்லாருக்குமே ஈஸியாக வந்துடாது. கேப்டன் அவர்களோட படத்தை ஈஸியாக ரீமேக் பண்ணி நடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அது கூட தப்பு கணக்காக தான் போகும் அப்படின்னு இந்த தவசி திரைப்படத்தோட கன்னட ரீமேக் mallikarjuna படத்தில் ரவிச்சந்திரன் அவர்களோட நடிப்பை பார்க்கும்போது கேப்டன் அவர்களோட நடிப்பு எல்லாருக்குமே வந்துடாதுன்னு நமக்கு தெரியுது. இப்போ இந்த mallikarjuna திரைப்படத்தை நீங்க யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கேப்டன் அவர்களை மாதிரி ரவிச்சந்திரன் அவர்கள் நடிச்சிருந்தாரா இல்லையா, உங்களுடைய கருத்துக்களையும் இப்போ நம்ம கொடுத்திருக்கிற கேப்டன் அவர்களோட தவசி திரைப்படத்தை பற்றியும் கன்னட ரீமேக் ரவிச்சந்திரன் அவர்கள் நடித்த mallikarjuna திரைப்படத்தை பத்தியும் நம்ம கொடுத்திருக்கிற இந்த காணொலியை பத்தியும் நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.